ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியே தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பதினாறாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது. பதினாறு, ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரம் ஆகிய ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூளைக்கல்லாயிருக்கும். ஒரு கல்லை கர்த்தர் வைக்கிறார். அதனுடைய தன்மையை கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அது விலையேற பெற்றது என்று சொல்லுகிறார். அது உறுதியானது என்று சொல்லுகிறார். அது அஸ்திபாரமானது என்று சொல்லுகிறார். ஆகையால் விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி பார்க்கிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான். நமக்கு முன்பாக கண்மலையாகிய கிறிஸ்து நம்ம கூட இருக்கிறார். நமக்காக ஆண்டவர் அஸ்திபாரமாய் இருக்கிறார். அவரே நம்முடைய அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரத்தின் மேல் நாம் கட்டப்பட்ட மாளிகையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையால் விசுவாசித்து பதறாது இரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான். விசுவாசிக்கிறவன் சோர்ந்து போக மாட்டான். விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட மாட்டான். விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ பதறக்கூடிய காரியம் எதுவோ அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீ எதை குறித்து பதறுகிறாய்? எந்த காரியத்தை குறித்து பதறுகிறாய்? என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த கல், என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதுடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட ஒரு கல். நாற்பது நாளளவும் இஸ்ரவேல் ஜனங்கள் பதறிக் கொண்டிருந்தார்கள், பயந்து கொண்டிருந்தார்கள். ஐந்து குழாங்களை எடுத்தான். ஒரே ஒரு கல்லே பதற வைத்த கோலியாத்தின் கதையை முடித்தான். எப்படி அவன் பதறாமல் இருந்தான்? ஒரு முறை சிங்கம் வந்தது, ஒரு முறை கரடி வந்தது, ஆட்டுக்குட்டியை கவிக்கிட்டு போனது. நான் ஓடி போய் அதன் வாயை கிழித்து அதை காப்பாற்றினேன் என்று சொன்னான். அதை காப்பாற்றுவதற்கு அவனுக்கு விசுவாசம், தைரியம் எப்படி வந்தது? என் அன்பு தேவ பிள்ளையை, கர்த்தரை எனக்கு முன்பாக எப்பொழுதும் வைத்திருக்கிறேன், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறான். கர்த்தரை என் வலது பார்சத்தில் வைத்திருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறான். என் அன்பு தேவ பிள்ளையே, புலி வருது, புலி வருது, புலி வருதுன்னு சொல்லுவான் நம்மாளு. அல்லேலூயா. வரட்டுமே, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல பிசாசானவன் வருவான். இன்றைக்கு நிறைய பிசாச என் அன்பு தேவ பிள்ளையை கிறிஸ்துவின் போர்வையை போர்த்து கொண்டு இன்றைக்கு உலகத்திலே கிறிஸ்துவர்களுக்கு விரோதமாகவே பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். அவனும் கிறிஸ்துவன் தான், இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லுவீங்க. அது பிசாசு. அவனை பார்த்து நீ பதறாதே. என் அன்பு தேவ பிள்ளையே, ராஜ்யத்துக்கு ராஜ்யம் விரோதம் இருக்கதான் செய்யும். நமக்கு விரோதமாக எங்கோ இருந்து பிசாசு வராது. நம் வீட்டாரே பிசாசு, நம்முடைய வீட்டாரே சத்ரு. தாவீதுக்கும் அப்படிதான் இருந்தார்கள். மறைக்கப்பட்ட ஒரு தாவீது, மறைமுகமான வாழ்க்கை. என் அன்பு தேவ பிள்ளையே, வாழ தள்ளப்பட்ட ஒரு தாவீது. சாமுவேல் பிரதிஷ்டை செய்யும் பொழுது, ராஜாவாக பிரதிஷ்டை செய்ய வரும்பொழுது, ஈசாயினுடைய ஏழு பிள்ளைகளும் என் அன்பு தேவ பிள்ளையே ஆண்டவரால் தள்ளப்பட்டார்கள். ஆனால் அவர்களால் தள்ளப்பட்ட தகப்பனால் பிள்ளைகளால் தள்ளப்பட்ட எட்டாவது பிறப்பாகிய தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். ஒரு மனுஷனுக்குள்ளாக அபிஷேகம் இருக்குமானால் பதற மாட்டான். இந்த அபிஷேகம் தான் என் அன்பு தேவ பிள்ளையே தாவீதினுடைய வாழ்க்கையிலே ராஜாவாக உயர்த்தினது. நீ ப பதறிக்கொண்டிருந்து, பயந்து கொண்டிருந்து, பல விதத்திலே கவலைப்பட்டு கொண்டிருந்து, இன்றைக்கு நடுங்கிக் கொண்டிருந்து, என் அன்பு தெய்வ பிள்ளையை உன்னுடைய வாழ்க்கையை பாழாக்கி கொள்ள வேண்டாம். விசுவாசம் உள்ளவனாய் விசுவாசம் உள்ளவனாய் இரு. விசுவாசிக்கிறவன் பதறான். பதறாதே. பதற்றம் வர வேண்டிய அவசியம் என்ன? இயேசு ஜீவனோடு கூட இருக்கிறார். இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகையால் நீ எதை குறித்தும் கவலைப்படாதபடிக்கு, பதறாதபடிக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை, கண்மலையாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு உனக்குள்ளாக பதற்றம் வராது, நடுக்கம் வராது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஜெயிக்கிறவனாய் ஜெயிக்கிறவனாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரை எங்களுக்காக கண்மலையாம் கிறிஸ்து, ஆண்டவரே அஸ்திபாரமாகிய கிறிஸ்து, ஆண்டவரே இந்த கல் ஆண்டவரே சபை என்று சொன்னீங்க. இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும் என்று சொன்னீங்க. உம்முடைய ரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட கல் இந்த சபை, இந்த ஆவி ஆத்ம சரீரமாகிய இந்த சபை ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பதறாதபடிக்கு இது கல் என்பதை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இதை நோக்கி பார்க்கும்படியாக ஆண்டவரே அஸ்திபாரமாகிய இந்த கல்லை நோக்கி பார்க்கும்படியாக இந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் போதித்ததற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காகவும் ஆண்டவரை நீர் பேசினதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன். தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே உம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறேன்.
யாரெல்லாம் வாழ்க்கை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, தாய் தகப்பனரை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, ஆண்டவரே வியாபாரத்தை குறித்து, ஊழியத்தை குறித்து, ஆண்டவரே கையின் பிரியாசங்களை குறித்து, படிப்பை குறித்து, ஆண்டவரே வேலை ஸ்தலங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ, பதறி போய் இருக்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் கர்த்தர் ஆண்டவரே உடைய ஆண்டவரே நித்திய ஜீவனை அடையத்தக்கதான விசுவாசத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியா ஜெபிக்கிறேன். ஊழியத்தில் பதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, தாவீதை போல ஆண்டவரே எதிராக வருகிற ஆண்டவரே கரடியும் சிங்கத்தையும் கிழித்து போடத்தக்கதானே அபிஷேகத்தை வல்லமையும் கர்த்தர் கொடுத்து விசுவாசத்தினாலே ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியா ஜெபிக்கிறேன். உடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, பலத்தும் பெரிதுமான காரியத்தை செய். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.